அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்துட்டு தமிழ் ஜென்ரல் தமிழ் பார்க்கலாம். இப்போ நம்ம ஜென்ரல் தமிழ்ல மரபுத்தொடர் அகரவரிசைன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ ஏன்னா வந்து பார்த்தா நானும் பார்க்குறேன் எல்லா எக்ஸாம்லேயும் வந்து பார்த்தாக்கா ரெண்டு கொஸ்டின் மேக்ஸிமம் வந்து அவங்க கேட்குறாங்க. ஸோ நான் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தாக்கா மரபுத்தொடர் அகரவரிசை நான் வந்து நானே சூஸ் பண்ணியிருக்கேன். இதில் நான் வந்து பார்த்தாக்கா எப்படி உங்களை வந்து இப்போ நான் வந்து இல்லை நான் கொண்டு போக போறேன்னா ஆள் வந்து ஓகேங்களா. ஏன்னா அகரவரிசையிலேயே ஆள் வந்து பார்த்தாக்கா வந்து ஒரு நாளைக்கு வந்து பார்த்தாக்கா ஃபைவ் ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து நானே சால்வ் பண்ணலாம்னு இருக்கேன். வாங்க அப்புறம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, அகட விகடம் ஓகேங்களா. அகட விகடம் அகட விகடம் வந்து பார்த்தாக்கா தந்திரம், தட்டு மாற்று ஓகேங்களா. அகட விகடம் வந்து ஒரு மேஜிக் மாதிரி தந்திரம் ஓகேங்களா. அடேங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல, இதை வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாருங்க, ஏதோ ஏதோ ஒரு விஷயம் வந்து சப்போஸ் நடக்குதுனாக்கா அடேங்கப்பான்னு சொல்லுவோம். அப்பனாக்கா அகட விகடம் தந்திரம் பண்ணா அப்படிலாம் பண்ணுவாங்க ஓகேங்களா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் லவ் மேரேஜ் வந்து சப்போஸ் சப்போஸ் வந்து ஓகே பண்ணிட்டாங்கக்கா அடேங்கப்பா அகட விகடம் ஞாபகம் வச்சுக்கோங்க ஓகேங்களா. தட்டு மாற்று ஓகேவா, செகண்ட் ஒன் ஓகேவா. ஸோ ஜஸ்ட் ரெண்டுமே நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், எது கேட்கறாங்களோ அதை வச்சு நீங்க போடணும் ஓகேங்களா. செகண்ட் பாருங்க, அகக்கால் வைத்தல். இது வந்து நமக்கு எல்லாருக்குமே நமக்கு தெரியும். இப்போ நம்ம ஏதாச்சும் வந்து ஒரு பிசினஸ் பண்றோம், வீட்டில் சொல்லுவாங்க, டேய் பார்த்து பண்றா, அகக்கால் வச்சிடாத அப்படின்னா அது அளவு கடந்து போயிடாத. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு ஐம்பதாயிரம் போட்டு ஒரு பிசினஸ் பண்ணணும், அப்புறம் மட்டும் ஒரு எண்பதாயிரம் அப்படிதான் வந்து ஏற்றணும். ஏற்கனவே போயிட்டு ஒரு ஃபைவ் லேக்ஸ் பிசினஸ் போட்டு மொத்தமாக போயிட்டுனா மொத்தம் லாபம் இல்லையா. ஸோ அப்படி சொல்லியிருப்பாங்க ஓகேங்களா. ஸோ அப்போ இது நமக்கு வந்துங்க எல்லாருக்குமே இது மொழியில் நம்ம வந்து பேசுறது எல்லாமே ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்தாக்கா அக்கறை பச்சை நமக்கு தெரிஞ்சதுதான். அக்கறைக்கு இக்கரை பச்சை அப்படின்னா அது அந்த கரை இங்கிருந்து பார்க்கும்போது நல்லா தெரியும், அங்கே போனால் நல்லா இருக்காது. ஸோ அதான் சொல்றது, அது வந்து வந்து ஒரு பொய்யான வந்து ஒரு தோற்றம் தான் அது. ஸோ அப்போனாக்கா பொய் தோற்றம், ஓகேங்களா, பொய் தோற்றம். அடுத்து பாருங்க, அக்கு தொக்கு. இது ரொம்ப முக்கியமானதுல அக்கு தொக்குனா வந்து பார்த்தாக்கா ஒட்டுப்பற்று தொடர்புன்னு சொல்லலாம். அப்படின்னாக்கா என்ன சொல்லுவாங்க, தொக்கா மாட்டிக்கிச்சு ஓகேங்களா. தொக்கா மாட்டிச்சுன்னா அர்த்தம் தொடர்ந்து வந்துருச்சு ஓகேங்களா, தொடர்ந்து வந்துருச்சு. மச்சான் நான் போயிட்டு கை விட்டேன்டா ஓகே, நான் போய் உள்ள போய் கை விட்டேன், மொத்தமா வந்துச்சு, அதாவது தொக்கா வந்துச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அதான் பார்த்தீங்கன்னா ஒட்டிக்கிட்டு வந்துருச்சு, ஒட்டிக்கிட்டு வந்ததுனால தான் தொடர்பு தொடர்ந்து வந்துருச்சு. நான் போய் ஒண்ணு தான் எடுத்தேன் ஓகேங்களா, நான் போயிட்டு ஒண்ணு தானே எடுத்தேன், தொடர்ந்து வந்துருச்சு, ஒட்டின்னு வந்துருச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா அக்கு தொக்குன்னு வந்து பார்த்தா ஞாபகம் வச்சுக்கோங்க ஓகேங்களா. நான் சொல்றது அப்படியே நீங்க வந்து பாடி லாங்குவேஜ் அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணுங்க, ஈஸியா இருக்கும் உங்களுக்கு ஓகேங்களா. அடுத்து பாருங்க, அடங்கா பிடாரி. அடங்கா பிடாரி அது யாருக்கும் அடங்காதவன், அடங்காதவன் அடங்காதவன் ரெண்டுமே ஓகேங்களா. நம்ம யாரையும் வந்து இங்க சொல்லக்கூடாது, பெண்ணையும் யாரையும் சொல்லக்கூடாது. அப்படி எவருக்கும் அடங்காதவன் இல்லைன்னா அடங்காதவன் என்ன வருதோ ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அது பொருந்தது ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி ஒரு நாளைக்கு மரபுத்தொடர் அகரவரிசையிலேருந்து ஒரு அஞ்சு ஓகேங்களா. சப்போஸ் கலெக்டருக்குலேருந்து ஒரு அஞ்சு, இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபைவ் உங்களுக்கு வந்து பேட்ச் பேட்சாக நான் போடுறேன். ஸோ நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க, நம்மளுடைய யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுமே ஷேர் பண்ணுங்க. ஸோ that நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் ஒரு நல்ல ஸ்கோர் ஓகேங்களா. எவ்வளோ நல்ல ஸ்கோர் நமக்கு தெரியல, இப்போ நைன்ட்டி வச்சுங்களேன் ஓகே, நைன்ட்டி நைன்ட்டி ப்ளஸ் போகிறதுக்கான முயற்சியை நம்ம வந்து எங்கே மேற்கொள்வோம் சரிங்களா. நன்றி.